கடவுள்களின் ஒவ்வொரு உருவமும் சொல்லும் ஒரு கதை. குலதெய்வம் இஷ்ட தெய்வம் வந்ததற்கான காரணம் இதுதானா? அறிவியலையே மிரள வைக்குது. இறைவன் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார் என்று சொல்லப்படுவதால் சிலர் அப்படியென்றால் ஏன் உருவ வழிபாடு என்று கேட்பதை காணலாம். ஆனால் இந்த கேள்விக்கு அடிப்படை விளக்கம் நம் முன்னோர் அறிவும் வாழ்க்கை சூழலும் கொண்டுள்ளன. உருவ வழிபாடு என்பது ஒரு மத பழக்கம் அல்ல, அது மனித மனமும் மூளையும் இணைந்து செயல்படும் உயர்ந்த முறையாகும். நம் மூளைக்கு இரண்டு பகுதிகள் உள்ளன, இடது பக்கம், வலது பக்கம். இடது பக்கம் கணக்கு, பகுத்தறிவு, பேசும் திறன், கேட்பது போன்றவற்றுக்கு பொறுப்பாக இருக்கிறது. ஆனால் வலது பக்கம் உணர்வு, கற்பனை, நினைவு, கலை, நம்பிக்கை, உள்ளுணர்வு போன்றவற்றை உணர்த்தும் பகுதியாகும். இந்த வலது பக்க மூளை வாயில் சொல்வதை கேட்டு நம்மை முன்னேற்றாது. அதை பார்க்கும் வழியேதான் உணர்ச்சியாக பதிலளிக்கிறது. எனவே உருவங்கள், சின்னங்கள், நிழல்கள், நிறங்கள், ஒலிகள் போன்றவற்றின் மூலம் அந்த வலது மூளை துடிக்கத் தொடங்கும். இதனை நம் முன்னோர்கள் மிகவும் நுட்பமாக உணர்ந்தவர்கள். அதனால்தான் அவர்கள் உருவ வழிபாட்டை உருவாக்கினர். ஒவ்வொரு தெய்வ உருவமும் அதன் அங்க அமைப்பும் நிறங்களும் உடை அலங்காரங்களும் இவை மனதில் ஒரு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துவதால் நம் உள்ளுணர்வு செயல்பட ஆரம்பிக்கும். விநாயகர் இந்த அடிப்படையில் சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறார். யானையின் முகம், பெரிய காதுகள், அமைதியான விழிகள், பக்குவமான தோற்றம் ஆகியவை மனதிற்கு நிம்மதியும் செயல்பாட்டிற்கான உறுதியும் தருகின்றன. யானை என்பது நினைவாற்றலுக்கும் தடைகளை தாண்டும் ஆற்றலுக்கும் ஒரு குறியீடு. அதனால்தான் எந்த செயலும் தொடங்கும் முன் விநாயகரை வணங்குவது வழக்கம். அதேபோல் பாம்பு உருவம் நோய்களையும் உடல் மீட்பையும் குறிக்கும். நம் நாட்டில் நாக தரிசனம், நாக புடைப்பட்டு வழிபாடு, மரத்தடியில் நாகம் வைத்து வழிபடுவது நம் உடல் நோய் தீர, மனம் தெளிவடைய, வலது மூளை துன்பட வேண்டும் என்பதே இதன் நோக்கம். சிவபெருமானின் பின்புறமுள்ள நாகம், நந்தி ஆகிய உருவங்களும் மன உறுதி, ஆற்றல், பொறுமை, பக்தி, நிம்மதி ஆகியவற்றை ஊக்குவிக்கின்றன. நந்தியை நீண்ட நேரம் பார்த்தாலே அந்த அமைதியான கண்கள் நம்முள் அமைதியை பரப்புகின்றன. நம் முன்னோர்கள் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு தனி வடிவத்தையும் சின்னத்தையும் உருவாக்கினார்கள். கல்விக்காக ஒரு வடிவம், செல்வத்திற்காக ஒரு வடிவம், வீரத்திற்காக ஒரு வடிவம் என்று மனதிற்கேற்ப உருவங்களை அமைத்து அதனை பார்த்து பக்தியுடன் மனம் நிறைந்த வழிபாட்டால் அந்த எண்ணங்கள் நம்முள் திகைத்திட வேண்டும் அளவிற்கு வலிமையாக தங்கும். இது மனசக்தியை பெருக்கும் ஊந்துதலாக மாறும். இதைத் தொடர்ந்து நம் முன்னோர் கிராமங்களில் இஷ்ட தெய்வம், குல தெய்வம், ஊர் தெய்வம், காவல் தெய்வம் என வகுப்பார்கள். ஒவ்வொருவரும் தங்களுக்கே உரிய தெய்வத்தை வழிபட்டாலே நல்லதென்று கருதுவர். திருமணம் போன்ற முக்கிய நிகழ்வுகள் கூட இவ்வாறு அனைத்து தெய்வங்களையும் வணங்கி தொடங்கப்படும். இதன் மூலமாக மனம் தியான நிலைக்கு செல்லும், மூளை சுறுசுறுப்பாக செயல்படுகிறது, உணர்வு நுண்ணறிவு கூடி வரும், மனக்குழப்பங்கள் தெளிவடைகின்றன, வாழ்க்கை மேம்பட தேவைப்படும் ஆற்றல்கள் விழிப்படைகின்றன.
அதனால்தான் உருவ வழிபாடு என்பது வெறும் பழக்கம் அல்ல, அது நம் உடலும் மனமும் அறிவும் ஒன்றிணைந்து உயரத் தூண்டும், நம்மை நாம் முழு சாத்தியம் அடைய உதவும் உயர்ந்த ஆன்மீக முறையாகும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.